சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தென் காசா மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு தாக்குதல், ஆயிரக்கணக்கானோர் தப்பியோட்டம், பலஸ்தீனத்திற்கு அமைதி படையை அனுப்ப தயார் மலேசிய பிரதமர், புதிய நடவடிக்கைகளை ஆரம்பிக்க வேண்டாம் இஸ்ரேலுக்கு இம்மானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தல், காத்திருக்கும் அடுத்த பேரிடி, ஆடிப்போன சரக்கு கப்பல்கள், ஏமனுக்கு ஆயுதம் வழங்க ரஷ்யா திட்டம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவின் தென்பகுதி மீது இஸ்ரேலிய படைகள் நேற்று குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டன. கடந்த 9 மாதங்களாக நீடித்து வரும் போரின் இறுதிக்கட்ட நகர்வின் ஒரு பகுதி என கருதப்படும் இத்தாக்குதல் காரணமாக ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு தப்பியோடினர். இந்த தாக்குதல்களில் 8 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு மேலும் பலர் காயமுற்றதாக மருத்துவ வட்டாரங்கள் கூறின. இந்த சம்பவத்திற்கு முதல் நாள் நிகழ்ந்த தாக்குதல்களில் தங்கள் வீரர்கள் இருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் காசாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் இஸ்ரேலிய தரப்பான ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிரான தீவிர போரை தாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து இலக்கிடப்பட்ட தாக்குதல்கள் மீது கவனம் செலுத்தவுள்ளதாக இஸ்ரேலிய தலைவர்கள் கூறியுள்ளனர். காசாவின் வடபகுதியில் உள்ள ஜெய்தோன் வட்டாரத்தின் அடர்த்தியான குடியிருப்பு பகுதியின் சாலைகளில் நேற்று பின்னேரம் இஸ்ரேலிய டாங்கிகள் நடத்திய தாக்குதல்களில் 17 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்தனர். சில வாரங்களுக்கு முன்னர் ஹான் யூனிஸ் பகுதியில் உள்ள நகர் மற்றும் கிராமங்களிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய படைகள் கடந்த திங்கட்கிழமை மீண்டும் நுழைந்த வேளையில் வீட்டிலிருந்து வெளியேறும்படி அங்குள்ள குடியிருப்பாளர்களுக்கு ராணுவ வீரர்கள் உத்தரவிட்டனர். இஸ்ரேலிய ராணுவத்தின் அந்த உத்தரவை புறக்கணித்து அங்கேயே தங்கியிருந்த ஆயிரக்கணக்கானோர் இருள் சூழ்ந்த வேளையில் இஸ்ரேலிய டாங்கிகளும் போர் விமானங்களும் தாக்குதல்களை தொடங்கியதை தொடர்ந்து புகலிடம் தேடி ஓட்டம் பிடித்தனர். இதேவேளை காசாவின் உத்தியோகபூர்வ இறப்பு எண்ணிக்கை 37,765 குறைத்து மதிப்பிடப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 4 மாதங்களுக்கு முன்பு அரசியல் ஆர்வலர் டால்ப் நாடர் இது குறித்து மதிப்பிடுகையில் குறைந்தது 2 லட்சம் பலஸ்தீனியர்கள் இப்போது இறந்திருக்க வேண்டும், மேலும் எண்ணிக்கை மணி நேரம் அதிகரித்து வருகிறது என்று குறிப்பிட்டார். அப்போதிருந்து மக்களை வேண்டுமென்றே பட்டினிக்குள் தள்ளுவது இன்னும் மோசமாகி வருகிறது. வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜெர்னல் காசாவின் மக்களை தொடர்ச்சியான வதை முகாம்களுக்கு மாற்றும் திட்டத்தை பற்றி அறிக்கை செய்தது. அங்கு அவர்கள் நிரந்தரமாக இடம்பெயர வைக்கப்பட்டு சிறைக்குள் அடைக்கப்படுவார்கள். போருக்கு பிந்தைய பார்வை என்ற தலைப்பில் குறித்த செய்தி நிறுவனமானது ஒரு அமெரிக்க இஸ்ரேலிய திட்டம் தங்கள் சுற்றுப்புறங்களுக்கு அருகில் அமைந்துள்ள மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தால் பாதுகாக்கப்படும் வேலிகளால் மூடப்பட்ட புவியியல் தீவுகளின் வடிவத்தில் தற்காலிக தங்குமிடத்தை உருவாக்குகிறது என்று தெரிவித்துள்ளது. வாஷிங்டனால் முன்மொழியப்பட்ட பலஸ்தீனிய பிரச்சினைக்கான இறுதி தீர்வுக்கு இணங்க காசா பகுதியின் ஒட்டுமொத்த மக்களும் கொல்லப்படுவார்கள் அல்லது நிரந்தரமாக சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றே கூறப்படுகிறது. பலஸ்தீனத்திற்கு இந்தோனேஷியாவுடன் இணைந்து கூட்டு அமைதி படையை அனுப்ப தயாராக இருப்பதாக மலேசிய அரசு அறிவித்துள்ளது. பலஸ்தீனத்தில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலையை கருத்தில் கொண்டு ஐநா அவை அமைதிப்படையை அனுப்ப உத்தரவிட்டால் இந்தோனேஷியாவுடன் இணைந்து அனுப்ப விரும்புகிறேன் என மலேசிய பிரதமர் அன்வர் தெரிவித்துள்ளார். உடல்நிலை குறைபாட்டின் காரணமாக சிறு அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ள புதிதாக தேர்வாகியுள்ள இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவோவிடம் நலம் விசாரித்ததுடன் தற்போதைய அரசியல் பிரச்சினைகள், குறிப்பாக சர்வதேச அரங்கில் இந்தோனேஷியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் ஜனாதிபதி பிரபோவோவின் சமீபத்திய பங்கு, ஒத்துழைப்பு ஆகியவற்றை பற்றி 3 நிமிடம் பேசியதாகவும் அன்வர் தெரிவித்தார். மேலும் மலேசியா இந்தோனேஷியாவின் சர்வதேச அமைதி காக்கும் பணியின் யோசனையை தான் வரவேற்பதாகவும் மேலும் இந்த ஒத்துழைப்பை ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு விரிவுபடுத்தலாம் எனவும் மலேசிய பிரதமர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் புதிய நடவடிக்கைகள் எதையும் ஆரம்பிக்க வேண்டாம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். ஹான் யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதிகளில் இடம்பெற்ற யுத்தத்தில் இதுவரை பல மனித உயிர்கள் பலியானதை அடுத்து மேலும் புதிய ராணுவ நடவடிக்கைகள் எதையும் ஆரம்பிக்க வேண்டாம் எனவும் தாமதமின்றி போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டுவரவும் எனவும் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை தடுக்கும் எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கியதில் இருந்தே செங்கடலானது பதற்றத்திற்கு ஆளாகிவிட்டது. ஏனெனில் ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சி படைகள் அதிரடியாக தாக்குதல் நடத்தி வருகின்றன. செங்கடல் வழியாக பயணிக்கும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் கப்பல்கள் மீது ட்ரோன்கள், ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் வர்த்தக கப்பல்கள் பலவும் பயந்து போய் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனை வழியாக பயணிக்க ஆரம்பித்துள்ளன. இதில் சிக்கல் என்னவெனில் நீண்ட தூர பயணம். இதன் காரணமாக சரக்கு கட்டணம், காப்பீட்டு கட்டணம் ஆகியவை அதிகரித்து விடுகின்றன. அதுவே உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியாக இருந்தால் கெட்டுப்போய்விடும் என்ற அச்சம் நிலவுகிறது. இவ்வளவு சிக்கல்கள் நிலவுவதால் செங்கடலில் பதற்றம் தணிந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசியா, ஆஸ்திரேலியா நாடுகள் விரும்புகின்றன. இந்த நாடுகளில் இருந்துதான் ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் மூலம் ஜவுளி, உணவுப் பொருட்கள், எண்ணெய், உரம், இயந்திர உபகரணங்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மருந்துகள், பொறியியல் உபகரணங்கள் உள்ளிட்டவை கொண்டு செல்லப்படுகின்றன. எனவே செங்கடல் வழியிலான கடல் வழி வர்த்தகம் என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் 270 நாட்களை தொட்டிருக்கிறது. இந்த சூழலில் செங்கடல் விவகாரமும் 6 மாதங்களுக்கு மேல் ஆட்டம் காட்டி வருகிறது. இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமெனில் கடந்த நிதியாண்டின் கடைசி காலாண்டு மற்றும் நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டு என அடுத்தடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் அடிவிழுந்துள்ளது. தற்போது ஜூலை செப்டம்பர் 2024 என இரண்டாம் காலாண்டு நடைபெற்று வருகிறது. இந்த காலகட்டத்திலாவது செங்கடல் பிரச்சினை சரியாகுமா என வர்த்தகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் டென்மார்க்கை சேர்ந்த ஏற்றுமதி நிறுவனமான மாஜர்ஸ்கின் தலைமை செயல் அதிகாரி வின்சென்ட் கிளேரி கூறுகையில், நடப்பு நிதியாண்டின் 3 காலாண்டிலும் பிரச்சினை தொடரும் என்று கூறி அதிர வைத்துள்ளார். அதுவரை மாற்று ஏற்பாடுகளை செய்ய முடியுமா என வர்த்தக நிறுவனங்கள் ஆலோசித்து வருகின்றன. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, ஈரானுடன் இணைந்த ஏமனின் ஹவுதி இயக்கத்திற்கு கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை வழங்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பரிசீலித்து வருவதாக பெயரிடப்படாத மூத்த அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி குறிப்புகள் உள்ளன. ஹவுதிகள் ஏற்கனவே சிரியா மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகள் வழியாக வாங்கிய ரஷ்ய தயாரிப்பு சூப்பர்சோனிக் கப்பல் எதிர்ப்பு கப்பல் மற்றும் எதிர்ப்பு ஏவுகணைகளை வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. ரஷ்யாவின் செய்தி நிறுவனம் ஒன்று குழு தனது சொந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரிக்க தொடங்கியுள்ளதாக மார்ச் மாதம் தெரிவித்தது. குழுவின் ஏவுகணை படைகள் மார்க் 8 வரை வேகத்தை எட்டக்கூடிய மற்றும் திட எரிபொருளில் இயங்கும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளன என்று ஹவுதிகளுக்கு சொந்தமான பெயரிடப்படாத இராணுவ வட்டாரம் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தது. CIAயின் முன்னாள் மூத்த மத்திய கிழக்கு ஆய்வாளரான வில்லியம் அஷர், இஸ்ரேலிய ஹிஸ்புல்லா எல்லை மோதல்கள் முழு அளவிலான போராக விரிவடைவது ஹிஸ்புல்லாவின் பாதுகாப்பு திறன்களை உயர்த்த ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை ஆழமாக்கும் என்று கூறினார். ஹவுதிகளுக்கு எப்படி உதவலாம் என்று ரஷ்யா ஏற்கனவே பரிசீலித்து வருகிறது என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன என்று உஷர் கூறினார். அத்தகைய நடவடிக்கையை தடுக்க முயல்பவர்களில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் டிசம்பரில் புடினுடன் பேசியதாகவும் ஹவுதிகளுக்கு புதிய ஏவுகணைகளை அனுப்பும் யோசனைக்கு எதிராக பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.